நலன் மற்றும் மகளிர் துறை சார்பாக வரவேற்கின்றேன். மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். பணிபுரியும் மகளிரின் பாதுகாப்பான, வசதியான மற்றும் தரமான தங்குமிட தேவையை உணர்ந்து தமிழ்நாடு அரசு தோழி மகளிர் விடுதிகள் என்ற சிறப்பு திட்டத்தை துவக்கி பத்தொன்பது இடங்களில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு படுக்கை வசதிகளுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இவ்விடுதிகளில் பயோமெட்ரிக் உள்நுழைவு, இருபத்தி நாலு மணி நேர பாதுகாப்பு, வைஃபை, சிசிடிவி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், ஆரோக்கியமான உணவு, சலவை வசதி, வாகன நிறுத்துமிடம் மற்றும் பொழுதுபோக்கு அறை போன்ற நவீன வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரம் மகளிர் பயனடையும் வகையில் ரூபாய் ஆயிரத்தி எழுநூத்தி நூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் பதினாலு புதிய தோழி விடுதிகளுக்கு இருபத்தொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு கட்டுமான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. தற்போது ரூபாய் இரு அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து ஒன்று கோடி மதிப்பீட்டில் பன்னிரண்டு புதிய தோழி விடுதிகளுக்கான அடிக்கல் நாட்டுமாறும், மேலும் ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்களது ஒருநபர் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பூஞ்சோலை என்ற பெயரில் அமைய உள்ள அரசினர் மாதிரி கூர்நோக்கு இல்லம் மற்றும் திருச்சிராப்பள்ளி அரசினர் கூர்நோக்கு இல்லத்திற்கு மொத்தம் இருபத்தி ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடங்கள் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டுமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக சென்னை ராயபுரத்தில் செயல்பட்டு வரும் சிறுவர்களுக்கான அரசினர் குழந்தைகள் இல்லத்திற்கு ஏழு கோடி ரூபாய் செலவில் பதினாலு ஆயிரத்தி பதினாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு சதுர அடி பரப்பளவில் சிறுவர் தங்கும் அறைகள், நூலக அறை, திறன் பயிற்சி அறைகள், மருத்துவ அறை, சமையலறை, உணவுக்கூடம், வகுப்பறைகள் உள்ளிட்ட அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்துள்ள தோழி விடுதி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மகளிரின் பல்வேறு தேவைகளை கருத்தில் கொண்டு பணிபுரியும் பெண்கள் மட்டுமல்லாது பயிற்சி, உயர்கல்வி, நேர்காணல் போன்ற தேவைகளுக்காக நகரங்களுக்கு இடம்பெயரும் அனைத்து மகளிரின் தேவைகளையும் கருத்தில் கொண்டு குறுகிய கால தங்கும் வசதியையும் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் இவ்விடுதிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தற்போது தமிழ்நாட்டில் பத்தொன்பது விடுதிகள் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி நான்கு படுக்கை வசதிகளுடன் செயல்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரம் பணிபுரியும் பெண்கள் தங்கி பயன்பெறும் வகையில் ரூபாய் நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி ஆறு நான்கு கோடி மதிப்பீட்டில் பதினான்கு புதிய தோழி விடுதிகளின் கட்டுமான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. மேலும் தற்போது பனிரண்டு மாவட்டங்களில் ரூபாய் அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஒன்று கோடி மதிப்பீட்டில் எழுநூற்று நாற்பது படுக்கை வசதிகள் கொண்ட பனிரண்டு புதிய தோழி விடுதிகள் கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டி சிறப்பித்துள்ளார்கள். குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் இயக்ககத்தின் கீழ் செயல்படும் இல்லங்களின் செயல்பாடுகளை மேம்படுத்த அமைக்கப்பட்ட ஒரு நபர் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பூஞ்சோலை என்ற பெயரில் அமையவுள்ள அரசினர் மாதிரி கூர்நோக்கு இல்லம் மற்றும் திருச்சிராப்பள்ளி அரசினர் கூர்நோக்கு இல்லத்திற்கு மொத்தம் இருபத்தி ஏழு கோடியே தொன்னூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடங்கள் கட்டுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படுகிறது. சென்னை ராயபுரத்தில் செயல்பட்டு வரும் சிறுவர்களுக்கான அரசினர் குழந்தைகள் இல்லத்திற்கு ஏழு கோடி ரூபாய் செலவில் பதினான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு சதுர அடி பரப்பளவில் சிறுவர்கள் தங்கும் அறைகள், நூலக அறை, திறன் பயிற்சி அறைகள், மருத்துவ அறை, சமையல் அறை, உணவுக்கூடம், வகுப்பறைகள் உள்ளிட்ட அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. பனிரெண்டு புதிய தோழி விடுதிகள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டி, அரசினர் கூர்நோக்கு இல்ல கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டி, குழந்தைகள் இல்லத்திற்கான புதிய கட்டடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தற்போது ராயபுரத்திலிருந்து எமது இல்லச் சிறுவன் செல்வன் கௌதம் அவர்கள் நன்றி கூறுவார்கள்.
வணக்கம்பா. என் பேர் எஸ் கௌதம். நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ராயபுரம் ஹோமில் தங்கி படிக்கிறேன்ப்பா. நீங்கள் எங்களுக்கு தங்குறதுக்கு புதிய கட்டடம் கட்டி கொடுத்ததுக்கு நன்றிப்பா. தூங்குறதுக்கு கட்டில், சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள், துணி துவைக்க வாஷிங் மிஷின், எல்லா வசதியோட இந்த புதிய கட்டடத்தை கட்டி கொடுத்ததுக்கு நன்றிப்பா. நான் நல்லா படித்து பெரிய ஆளாகி உங்களுக்கு ஒரு நல்ல பேர் எடுத்து தருவேன்ப்பா. நன்றிப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பணிபுரியும் மகளிர் நலனுக்காக பன்னிரண்டு புதிய தோழி விடுதிகள் கட்டுவதற்கும் கோயம்புத்தூர் மற்றும் திருச்சிராப்பள்ளியில் அரசினர் கூர்நோக்கு இல்லம் கட்டுவதற்கும் அடிக்கல் நாட்டி சென்னை ராயபுரத்தில் குழந்தைகள் இல்ல கட்டடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் சமூக நலத்துறை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். Thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் புனரமைக்கப்பட்ட விற்பனை வளாக கட்டிடத்தினை திறந்து வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களையும், மரியாதைக்குரிய அரசு தலைமைச் செயலர் அவர்களையும் வருக வருக என கைத்தறித்துறை சார்பாக அன்புடன் வரவேற்று மகிழ்கிறேன். தமிழ்நாடு அரசின் கைத்தறி ஆதரவு திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு கூட்டுறவு நெசவாளர் சங்கத்திற்கு சொந்தமான இடத்தில் ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு சதுர அடி பரப்பளவில் ரூபாய் மூணு கோடி செலவில் முற்றிலும் குளிர்சாதன வசதியுடன் அறிஞர் அண்ணா பட்டு விற்பனை வளாகம் புனரமைக்கப்பட்டுள்ளது. இந்த வளாகத்தில் காஞ்சிபுரம், ஆரணி, திரிபுவனம் பட்டு சேலைகள், கோவை மென்பட்டு சேலைகள், சேலம் வெண்பட்டு வேஷ்டிகள் மற்றும் திண்டுக்கல், பரமக்குடி, திருநெல்வேலி பகுதிகளில் உள்ள பருத்தி கைத்தறி ரகங்கள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனை மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த வளாகத்தின் மூலம் ஆண்டொன்றுக்கு பத்து கோடி அளவிற்கு விற்பனை மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. இந்த புனரமைக்கப்பட்ட விற்பனை வளாகத்தினை மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கைத்தறித்துறை சார்பாக காஞ்சிபுரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மூலம் பட்டு நகரமான காஞ்சி நகரத்தின் மைய பகுதியான வள்ளல் பச்சையப்பன் சாலையில் தமிழ்நாடு அரசின் கைத்தறி ஆதரவு திட்டத்தின் மூலம் ஆறாயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஏழு சதுரடி பரப்பளவில் ரூபாய் மூன்று கோடி மதிப்பீட்டில் புனரமைப்பு பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தரைத்தளம் முழுவதும் குளிரூட்டப்பட்ட நவீன வசதிகளுடன் கூடிய விற்பனை கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கீழ்த்தளத்தில் ஒரே நேரத்தில் ஐம்பது கார்கள் நிறுத்துவதற்கு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இப்பட்டு வளாகத்தில் அறிஞர் அண்ணா பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் அசல் பட்டு சரிகை சேலைகள், சேலம் பட்டு வேஷ்டி அங்கவஸ்திரம், பட்டு சட்டைகள், பருத்தி சேலைகள், திருபுவனம் பட்டு சேலைகள், ஆரணி பட்டு சேலைகள், கோவை மற்றும் திருப்பூர் மென்பட்டு சேலைகள், திண்டுக்கல் டை அண்ட் டை சேலைகள், விருதுநகர் பருத்தி சேலைகள், நாகர்கோவில் அறுபது நம்பர் எண்பது நம்பர் பருத்தி வேஷ்டிகள், திருநெல்வேலி செடிபுட்டா சேலைகள், பரமக்குடி பம்பர் பட்டு சேலைகள், கரூர் வீட்டு உபயோகத் துணிகள், ஈரோடு போர்வைகள் மற்றும் படுக்கை விரிப்புகள் போன்ற கைத்தறி ரகங்கள் அனைத்தும் காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்க விற்பனை நிலையத்தில் வைத்து விற்பனை மேற்கொள்ளப்பட உள்ளது. மேற்கண்ட விற்பனை வளாகத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து சிறப்பிக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கைத்தறித்துறையின் சார்பில் எங்களது நெஞ்சார்ந்த நன்றி.
காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் அண்ணா பட்டு வளாகத்தினை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய கைத்தறி கைத்திறன் துணிநூல் மற்றும் கதர்துறை செயலாளர் அவர்களுக்கும் கைத்தறி துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும் துறை தலைவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்ட பத்தொன்பது திறன்மிகு உதவியாளர் ஃபிட்டர் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்ட நூற்றி தொண்ணூத்தாறு உதவியாளர்கள், பதினெட்டு வட்டார சுகாதார புள்ளியியலாளர்கள் என மொத்தம் இருநூத்தி முப்பத்தி மூணு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கும் அடையாளமாக பத்து நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மருத்துவம் மற்றும் ஊரக நலிப்ப- நலப்பணிகள் இயக்ககம் நேரடி உதவியாளர்கள் திருமதி பாக்கியலட்சுமி, திருமதி சுவாதி, திருமதி சிவகலை, திரு வருண்மணி, திரு கோட்டீஸ்வரன், திரு ஜெயசங்கர். வட்டார சுகாதார புள்ளியியலாளர்கள் திருமதி ராதா, திரு திருப்பதி. திறன்மிகு உதவியாளர் பொருத்துனர் திரு ரேணுகுமார், திரு ஹரீஷ். நன்றி உரை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் இயக்ககங்களில் உள்ள பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றிகள். விழாவை சிறப்பித்த மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் துறையின் முதன்மைச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.